வெறும் அஞ்சே நிமிஷம் டைம் இருக்கா? அப்போது இந்த மொறுமொறுப்பான பட்டர் பன் உங்களுக்காகத்தான். கடையில் வாங்காமல் வீட்டிலே ரொம்ப ஈஸியாக சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு டக்குன்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Karaikudi ponnu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு பன் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே முழுசாக போடாமல் நடுவில் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முழுசாக கட் பண்ணிடாமல் ஒரு பக்கம் ஒட்டி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போது இதுக்குள்ளே தாராளமாக பட்டர் தடவணும். பட்டர் எவ்வளோ அதிகமாக சேர்க்குறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பட்டரோடு சேர்த்து கொஞ்சமாக சர்க்கரையும் உள்ளே தூவிக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிற பன்னையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு தவா வச்சு அதில் கொஞ்சம் பட்டர் போட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பண்ணை அதில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா சிவந்து வர்ற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணணும். அந்த சர்க்கரை மெல்ட் ஆகி பட்டரோடு சேரும்போது ஒரு சூப்பர் மணம் வரும் பாருங்கள். ஒரு கரண்டியால் பண்ணை நல்லா அமுத்தி விடுங்க. அப்போ தான் அந்த பட்டர் உள்ள எல்லா இடத்துலையும் இறங்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் வரணும். கொஞ்சமாக சீனியை அது மேலே தூவிட்டு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக வேணும்னா காய்ச்சின பாலை எடுத்து மேலாப்பில் ஊற்றி நல்லா பன்னு உறிஞ்சுற அளவுக்கு அதை ஃப்ரீயாக விட்டுருங்க. காய்ச்சின பால் நம்ம ஊற்றுனதுனால அது எல்லாமே வற்றி பால்கோவா ஸ்டேஜில் சூப்பராக இருக்கும் பன்னோட சாப்பிடும் போது. இந்த மாதிரி ரெண்டு டைம் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட டீ கடையில் கிடைக்கிற டேஸ்ட்டில் பட்டர் பன் தயார்.
இதை
அப்படியே சூடாக சாப்பிட்டா சும்மா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்படியே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கஷ்டப்பட்டு பண்ணாமல் இஷ்டப்பட்டு பண்ணி பாருங்கள். சுமாராக இருக்கிற ஸ்நாக்ஸ் கூட சூப்பராக அமையும். Thank you for வாட்சிங்.